கனடாவின் நோவாஸ்கோசியா மாகாணத்திலே ரோயல் கனடியன் மவுண்டட் போலீஸ் அதிகாரியான வில்லியம் மெக்னட் மீது ஒரு பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏற்கனவே பல பாலியல் குற்றச்சாட்டுகளில் சிக்கி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்த நிலையிலே இந்த புதிய குற்றச்சாட்டு காவல்துறை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. காவல்துறை மீதான புகார்களை விசாரிக்கும் சுதந்திர அமைப்பான Serious Incident Response Team S I R T இந்த புதிய குற்றச்சாட்டை உறுதி செய்திருக்கின்றது. கடந்த நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே நாற்பது வயதான கான்ஸ்டபிள் வில்லியம் மெக்னட்டின் நடத்தை குறித்து ஆர்சிஎம்பியிடமிருந்து தங்களுக்கு ஒரு தகவல் கிடைத்ததாக எஸ்ஐஆர்டி தெரிவித்துள்ளது. அதன்படி மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ஆர்சிஎம்பி அதிகாரி ஒருவரால் தான் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதாக ஒரு பெண் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையிலே எஸ்ஐஆர்டி நடத்திய விரிவான விசாரணைக்கு பிறகு திங்கட்கிழமை ஜூன் இருபத்தி மூன்று அன்று மெக்னட் மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது முதல் முறையல்ல என்றும் ஏற்கனவே பாலியல் ரீதியான முறைகேடான நடத்தை தொடர்பான குற்றச்சாட்டுகள் காரணமாக கடந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வில்லியம் மெக்னட் சம்பளமின்றி பணியிட நீக்கம் செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே நடந்த ஒரு சம்பவம் தொடர்பாக ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மெக்னட் மீது மூன்று பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகள் மற்றும் பிற குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டதாக எஸ்ஐஆர்டி முன்னரே தெரிவித்திருந்தது. இப்படியாக இந்த குறிப்பிட்ட ஒரு நபர் மீது தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் வருவதன் காரணமாக ஆர்சிஎம்பி உதவி ஆணையர் டெனிஸ் டேலி ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதிலே கான்ஸ்டபிள் மெக்னட் மீதான இந்த கூடுதல் கிரிமினல் குற்றச்சாட்டுகள் மிகவும் கவலை அளிப்பதாகவும் வேதனை தருவதாகவும் உள்ளன என்றும் முறைகேடான நடத்தை தொடர்பான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் ஆர்சிஎம்பி மிக தீவிரமாக எடுத்துக்கொள்கிறது. எங்கள் ஊழியர்கள் கனடா மக்கள் எங்கள் மீது வைத்துள்ள உயர் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். இந்த சம்பவம் காவல்துறையினரின் நம்பகத்தன்மை மற்றும் பொறுப்பு கூறல் குறித்து மீண்டும் ஒருமுறை கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.